தேவர்களும் முனிவர்களும் தேவலோகத்துல இருக்கிறவங்க தான் கிருஷ்ணர் கூடவே இருக்கணுன்றதுக்காக அவர் கூட கோபியர்களா மாறி வந்து இருந்தாங்க அப்படின்னு.
ஆமாம், அந்த மாடெல்லாம் கூட அவங்களுக்கு கோபியராக வந்து இருந்தாங்க. அவர் கிருஷ்ணர் இருக்க இடத்துல கிருஷ்ணர் எங்கே போகிறாரோ அவங்க கூட இருக்கிற அந்த கோபியர்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா மாடாவோ மரங்களாகவோ மனிதர்களாகவோ அவர்கள் நண்பர்களாகவோ அவர் கூடவே இருக்கணும்னு சொல்லி வரக்கூடிய சனிக்கிழமை நமக்கு எப்படி கோகுலாஷ்டமி வருதோ அதே மாதிரி வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நமக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம் வருது. விஷ்ணுபதி புண்ணிய காலம் ஒரு வருடத்துக்கு 4 முறை வரும். மாசி மாதம், வைகாசி மாதம், ஆவணி மாதம், கார்த்திகை மாதம். இப்போ வரக்கூடிய விஷ்ணுபதி புண்ணிய காலம் ஆவணி மாதம் வரக்கூடிய விஷ்ணுபதி புண்ணிய காலம். அதுவும் ஆவணி மாதத்தில் சூரிய பகவான் அவருடைய சொந்த வீட்டுக்குள்ளேயே என்ட்ராவார். மாதத்துக்கு ஒரு முறை சூரியன் மாறிட்டு இருப்பார்ல, இந்த ஆவணி மாதம் சிம்ம ராசியில் சூரிய பகவான் என்ட்ரி ஆவார். அதுவும் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் ஞாயிற்றுக்கிழமையே வருது. இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் நான் ஏற்கனவே அதோடைய காணொளி சொல்லியிருக்கேன். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை நைட்டே 1:30 மணிக்கு நமக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம் நேரம் ஆரம்பிச்சிடும். ஞாயிற்றுக்கிழமை 10:30 மணி வரைக்கும் அதாவது காலையில் 10:30 மணி வரைக்கும் விஷ்ணுபதி புண்ணிய காலம் இருக்கும். நீங்கள் எல்லோரும் முடிஞ்சால் பிரம்ம முகூர்த்தம் டைமே 4:30லேருந்து 6 மணிக்குள்ளே, இல்லை 6லேருந்து 8 மணிக்குள்ளே ஏதாவது ஒரு பெருமாள் கோயில், அந்த பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு கொடி மரத்துலேருந்து கருவறை ஒட்டி 27 முறை வலம் வரணும்.